ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸு கட் பண்ணுறது எப்படி அப்படின்றத தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒரு ஒரு மீட்டர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றது இது பார்த்திங்கன்னா உள்பக்கம் வெளிப்பக்கத்துக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குது. இது உள்பக்கம், இது வெளிப்பக்கம். அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கோடு அங்கங்கே அங்கங்கே போட்டு வச்சுருங்க. தனித்தனியாக கட் பண்ணும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இந்த கோடு இருக்கிற பகுதியெல்லாம் உள்பக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொன்று இதில் எப்படி மடிக்கணும் அப்படின்றதுக்கு இன்னொரு டிப் என்னென்னா, இதில் பாருங்கள், ஒரு இலை இப்படி வந்திருக்கு, இன்னொரு இலை இப்படி போயிருக்கு. அதனால் இதை நம்ம எப்படி வேணாலும் மடித்து போடலாம். இப்படியும் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். எப்படி போட்டாலும் இது கரெக்டாக தான் இருக்கும். அதனால் இதை நம்ம வந்து இந்த கரை பாகம் ஏன் பக்கத்தில் இருக்குது, ஏன் பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுறேன் நான் இதை, சரிங்களா? இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுறதுக்கு இந்த அளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது லைனிங் ப்ளவுஸை வச்சு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஹூக் இருக்கிற இந்த பகுதியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஹூக் இருக்கிற பகுதியிலிருந்து இந்த தையல்லிருந்து இந்த ஹூக் இருக்கிற வரைக்கும் லைட்டாக இழுத்து பிடிங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். பத்தரை வருது. அப்போ நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு ஜாஸ்தி வச்சோம்னா பன்னெண்டு இன்ச்சு வேணும் நமக்கு. சுற்றளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு வேணும். பன்னெண்டு இன்ச்சில் வச்சு தான் மடித்து போட போகிறோம். இதைய பன்னெண்டு இன்ச்சில் வச்சு இந்த மாதிரி மடித்து போட்டாச்சு. இதுக்கு மேலே நம்ம லைனிங் கிளாத்து மடித்து போடலாம், சரிங்களா? லைனிங் கிளாத்து நம்மக்கிட்ட வந்து பெரிய பீஸாக இருக்கிறதுனால நான் பிட்டு பிட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய அதிகமாக நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா பெருசாக அஞ்சு மீட்டர் பத்து மீட்டர் அது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மீதி ஆகும் துணி, சரிங்களா? தனித்தனியாக ஒவ்வொரு தடவையும் போய் ஒரு மீட்டர் எண்பது சென்டிமீட்டர் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப காசு ஜாஸ்தி ஆகும். நீங்கள் லைனிங் கிளாத் போடும்போது மொத்த பீஸாக வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் தேவையான அளவு மட்டுமே கட் பண்ணி தைச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு எண்பது சென்டிமீட்டர் ப்ளவுஸுக்கு எழுபது சென்டிமீட்டர் தான் தேவைப்படும். அந்த மாதிரி நீங்கள் அதில் பத்து சென்டிமீட்டர் உங்களுக்கு மீதி ஆகும். அந்த மாதிரி கணக்கு போட்டு வாங்குங்க. இப்போது இதுக்கான உயரம் நம்ம எடுத்துக்கலாம். உயரம் எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து இந்த கீழே இடுப்பு பகுதி வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு டேப்பில் மெஷர் பண்ணிக்கலாம். டேப்பில் தையலுக்கு கீழே தான் நான் மார்க் பண்ணுறேன், மெஷர் பண்ணுறேன். பாருங்கள், பதினஞ்சு பதினஞ்சே கால் இருக்குது.
அப்போது நம்ம இதுக்கு வந்துட்டு பதினஞ்சே கால் வைப்போம். இது பதினஞ்சே கால் இதனோட ரெடி அளவு. மேலே ஒரு அரை இன்ச் வந்து உங்களுக்கு தையலுக்காக விடணும். இதுதான் இந்த ப்ளவுஸ்னுடைய உயரம். சரிங்களா? கரெக்டாக நான் இங்கே கீழே வந்துட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு மடக்கி தைக்கிறதுக்காகவும் போட்டு தான் மடித்து போட்டிருக்கேன். இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதை வந்து மடித்து போட்டாச்சு நம்ம. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா கழுத்தினுடைய உயரம் எடுக்கணும். நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் அளவு அப்படியே வச்சுருக்கிறோம், கொஞ்சம் கூட ஜாஸ்தியும் வைக்கலை குறைவாகவும் வைக்கலை. அதனால் இதே அளவு கழுத்து இப்படியே மார்க் பண்ணிடலாம். இந்த ப்ளவுஸ்னோட பேக் பகுதியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி மடிங்க, நடுவில் மடிச்சுட்டு இங்கேருந்து இந்த இடத்துல வைங்க. வச்சுட்டு ஒரு கால் இன்ச் மேலே, இது அளவு அப்படின்னா அதிலிருந்து ஒரு கால் இன்ச் மேலே, இது எதுக்குன்னா தையலுக்காக வேணும், அவ்வளோதான். அதுக்காக இந்த அளவுக்கு நான் மூணு இன்ச் மடித்து போடுவேன். கழுத்தினோட அகலம் வந்து மூணு இன்ச்சு வைப்பேன். இவங்களது எந்த அளவு இருக்கோ நம்ம அதே அளவு வைக்கணும் அப்படின்னா ப்ளவுஸை எப்படி மடித்து போடணும்னு காமிக்கிறேன். பத்தரை இன்ச் பாடிக்கு மூணு இன்ச் அகலம் சுற்றளவு கழுத்தினோட அகலம் வச்சிங்கன்னா நல்லா கழுத்து வந்து நீட்டாக வரும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு கம்மியாக வச்சா ஒரு மாதிரி குறுகலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கச்சிதமாக அவங்களோட கழுத்து பகுதியை வைங்க. வச்சிங்கன்னா இங்கே எந்த அளவு வருதோ, இங்கே வருது இல்லையா, இந்த அளவில் நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. ஒரு ஒரு இந்த அளவில் மார்க் பண்ணிட்டோம்னா இப்போ நம்ம டேப் வச்சு மெஷர் பண்ணி பார்ப்போம். மூணு இன்ச்சு, நான் சொன்ன அதே அளவு மூணு இன்ச்சு தான் அவங்களோடது கழுத்தளவு இருக்குது. அடுத்தது ஷோல்டரும் அப்படி தான். உங்களோட கஸ்டமர் அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் வச்சு மெஷர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மூணு இன்ச்சு வைக்கலாம் ஷோல்டரும். சரிங்களா? இப்போது நான் இந்த பக்கம் கால் இன்ச்சு விட்டுட்டேன், இந்த பக்கமும் கால் இன்ச்சு விடுறேன். இதுதான் இவங்களோட ஷோல்டரோட அளவு. இது நெக்கோட அளவு. இந்த நெக்குக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போ ஒரு சதுரமாக ஒரு கட்டம் போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த இடத்துல மட்டும் அழகாக ஒரு வளைவு இப்படி கொடுத்துருங்க. இந்த மாதிரி கொடுத்துருங்க. ப்ளவுஸ் வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது இப்போ ஆம்கோல் அளவு நம்ம எடுக்கணும். ஆம்கோல் அளவுக்கு வந்து எப்போவுமே ப்ளவுஸ்னோட பின் பக்கத்தை எடுத்துக்கோங்க. பின் பக்கத்தை எடுத்துட்டு இந்த இந்த தையல் இருக்கு இல்லைங்களா, இந்த தையல் இருக்கு இல்லையா, இந்த பகுதியை எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இப்படி நேராக ஒரு கோடு போடுங்க. நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னா இப்போ ஷோல்டர்லேருந்து இந்த உயரத்தை நீங்கள் மெஷர் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருதோ அதுதான் உயரம். ஏழு இருக்குது.
தையலுக்காக ஒரு அரை இன்ச் மேலே வேணும். இங்கே தையல் போடுவோம் இல்லைங்களா, இதோட வெட்டிட்டு நம்ம இதுக்கு கீழே தையல் போட்டால் இன்னமும் கீழே வந்துடும். தையலுக்காக ஒரு அரை இன்ச் வந்து மேலே வேணும் இந்த இடத்த தைக்கிறதுக்கு. அதனால் தையலுக்கும் சேர்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ அளவெடுங்க, எவ்வளோ இருக்குதுன்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஆறு ஆறே கால் அந்த மாதிரி இருக்குங்க. நம்ம அதே அளவு ஆறே கால் வச்சிடலாம். இங்கிருந்து ஆறே கால். இது வந்து நான் சும்மா ரஃப்பாக தான் வெட்டி வச்சுருக்கேங்க, அது அளவு கிடையாது, இதுதான் அளவு. ஆறே காலுக்கு நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுட்டு இங்கிருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு மேலே வச்சு இப்படி ஒரு ரவுண்டு கொடுத்தீங்கன்னா இந்த ஆம்கோல் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த பேக் தட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த தையலில் தான், இந்த கோட்டில் தான் கட் பண்ணணும் நம்ம. அவ்வளோதான், பேக் தட்டினோட வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போது எப்போவுமே உடனே ஃப்ரண்ட் தட்டு வெட்டாமல் கை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் தட்டு வெட்டுங்க. அப்போ தான் துணி உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும் மடித்து போடுறதுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த மீதி பகுதி இந்த துணி இருக்குது இல்லைங்களா, இந்த துணியில் தான் நம்ம கையை வந்து மடித்து போட்டு வெட்டணும். அதுக்கு எப்படி மடிக்கிறோன்னா, இங்கே பாருங்கள், இது கட் பண்ணினது போக இந்த மாதிரி இருக்குது. இதை நீங்கள் இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபோல்ட் பண்ணிவிட்டு நான் என் பக்கத்தில் இருந்து இந்த பக்கமாக போட்டிருக்கேன், கரபாகம் இங்கே இருக்குது, கவனிச்சுக்கோங்க. இப்போ இவங்களோட கையினோட உயரத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கிருந்து இருக்குது, ஒரு அரை இன்ச் தையலுக்கு வேணும். இங்கே இருக்குது, இங்கேயும் கீழே மடிக்க இருக்குது. அந்த மாதிரி தையலுக்கோடு சேர்த்திக்கிறேன் நான். இப்போது இதுதான் இவங்களுக்கான உயரம், கையினோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உயரம். இந்த உயரத்தில் நம்ம இதை வச்சுக்கலாம். அடுத்தது கையினோட அகலம் வேணும் நமக்கு, எவ்வளோ வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம மா மெஷர் பண்ணிப்போம். அளவு ப்ளவுஸில் திருப்பிக்கோங்க கையை. திருப்பிட்டு இதே மாதிரி தான் இந்த அக்குள் பகுதி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இருக்கிற பகுதியில் தான் மடக்கி நீங்கள் அளவு எடுக்கணும். கீழே எடுத்திங்கன்னா சின்னதாகிடும், அதனால் இந்த இடத்துல எடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஒன்பது இன்ச் வருது. இவங்களுக்கு கையினோட அகலம் பார்த்திங்கன்னா ஒன்பது இன்ச்சு. அப்போது இது நம்ம ரெண்டாக மடிக்கும்போது தான் பதினெட்டு இன்ச்சு வேணும். பதினெட்டு இன்ச்சில் வச்சு நம்ம ஒரு ஃபோல்ட் பண்ணிடலாம், கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு இதை நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். புதுசாக தைக்கிறவங்களுக்கு அப்படியே மடித்து மடித்து போட கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த துணியை நீங்கள் மடித்து போடுங்க. இப்போது ரெண்டாக மடித்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இதையே இப்படி நாலாக மடிக்கணும். இந்த மாதிரி நாலாக மடிச்சிங்கன்னா உங்களுக்கு கையினோட உயரமும் வந்துருச்சு, அகலமும் வந்துருச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அதில் லைனிங் கிளாத்தை வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கான லைனிங் கிளாத் வேணும் அப்படின்றது லைனிங் கிளாத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த கை வளைவுக்கு மார்க் பண்ணலாம். மேலேருந்து மூணு இன்ச்சு குடஞ்சி வெட்டணுங்க. இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் விட்டுடுங்க. இது தையலுக்கு உள்ளே இருக்கிறது, இதனால் மூணு இன்ச்சு இந்த இடத்துல இருக்குது. இந்த வளைவு பகுதி கரெக்டாக இந்த கையை வந்து நேராக வச்சுக்கலாம். இந்த கீழே மடக்கி தைக்கிறதுக்காக வேணும், அதுக்காக இது எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இவ்வளோதான். இப்போ நம்ம இந்த கையினோட வளைவு பகுதியை வெட்டி எடுத்துடலாம். இந்த இடத்துல எதையும் வளைக்காதீங்க, கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை ஒன்றே கால் இன்ச்சுக்கு வளைக்க வேண்டாம். அப்படியே கொண்டு வந்து தான் அந்த மேலே தான் வளைக்கணும் லைட்டாக. இப்போ ஈவனாக வந்துருச்சு. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இதையும் ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது ரெண்டு கை நமக்கு தனித்தனியாக வந்துருச்சு. இதில் முன்கை வெட்டுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நான் இதில் காமிக்கிறேன். இது கேமரா நல்லா தெரியும் பளிச்சுன்னு உங்களுக்கு. இதில் முன்கை வெட்டுறதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச் போல் எதையும் டச் பண்ணாதீங்க, விட்டுடுங்க. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச் போல் எதையும் டச் பண்ணாதீங்க, விட்டுருங்க. விட்டுட்டு இங்கே லைட்டாக ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் மேலே போய் அப்படியே லைட்டாக கொண்டு போய் மேலே முடிங்க. இதை வந்து முதல்ல இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு தட்டு தான் நம்ம எடுக்கணும். இந்த ரெண்டு தட்டை விட்டுடணும். சரிங்களா? எடுத்துட்டு கட் பண்ணுங்கள். நல்லா விளக்கமாக புரிகிற மாதிரி சொல்லித்தரேன். இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேட்கலாம். நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் கேளுங்க, சொல்லித்தரேன். இப்போ இதுவும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பீஸ். ஃப்ரண்ட் பீஸ்க்கு மீதி இவ்வளோ துணி இருக்குது, நம்ம தாராளமாக தைக்கலாம். இது துணி கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. பத்தாமல் இருக்கிறதுகளுக்கு தான் நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ மீதி இவ்வளோ துணி இருக்கிறத நான் என்ன பண்ணுறேன், இந்த கரபாகமாக இருக்கிறத எடுத்து இப்படி ரெண்டாக மடிக்கிறேன். ரெண்டாக மடித்து இப்படி போட்டுடுறேன். போட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கான லைனிங் துணியையும் நம்ம மேலே வைக்கிறோம். சரிங்களா? சிலர் வந்து லைனிங் துணியை ரஃப்பாக வெட்டிட்டு அப்புறமா தைப்பாங்க. நம்மளோட இது மெத்தடு வந்து எப்போவுமே ரெண்டையுமே ஒரே அளவு வெட்டிடுவேன். சரிங்களா? இன்னொரு தடவை பண்ணிகிட்டு இருக்கிறது அந்த வேலையெல்லாம் இல்லை. இப்போது துணி தேவையான அளவு தான் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே நம்ம அழகாக க நீட்டாக வரும். கவனித்து பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்மளது பெரிய பீஸாக இருந்ததுனால தேவையான அளவு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது வந்து இங்கேருந்து இருக்குது இதனோட அளவு. சரிங்களா? இங்கேருந்து இருக்குது, இங்கே இதோட இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கும் இதே மாதிரி தான் இந்த ஹூக் இருக்கிற பகுதியில் தான் எடுக்கணும் கழுத்து மார்க் பண்ணுறதுக்கு.
எடுத்து இப்படி வைங்க. இந்த விரல் இப்படி இதை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை கொண்டு போய் இந்த மாதிரி இந்த இந்த கிராஸு இந்த இடத்துல வர்ற மாதிரி வைங்க. கொஞ்சம் கீழே, ஏன்னா மேலெல்லாம் நான் துணி இருக்கா செக் பண்ணிவிட்டு வைக்கணும். கொஞ்சம் கீழே வச்சுருங்க. வச்சுட்டு இங்கே ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா, இங்கே ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா கொடுத்து ஒரு கோடு போடுங்க. போட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க, நல்லா கரெக்டான அளவுலேயே கொண்டு வந்து வச்சு ஃப்ரண்ட் கழுத்து மார்க் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரண்ட் கழுத்து நம்ம மார்க் பண்ணணும். இப்படியே வைங்க, எதையுமே மாற்ற வேண்டாம். இப்படியே ஒரு கால் இன்ச்சு தையலுக்காக தைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு உள்ளடக்கமாக மார்க் பண்ணுங்கள். அதே அளவுக்கு மார்க் பண்ணும்போது நீங்கள் தைக்கும்போது மறுபடியும் உள்ளே போகும் அது. அதனால் ஒரு கால் இன்ச் உள்ளடக்கமாக மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே இங்கே வந்து இப்படியே வந்து இதுதான் வந்து ஒரிஜினல் அளவு. இது கூட நம்ம தையலுக்கு நடுவில் டாட்டு இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக விடுறோம். இப்போ இதையும் இங்கே வரைஞ்சாச்சு. இப்போ கிராஸ் பீஸ் ரெண்டு இடத்துலையும் வரைஞ்சாச்சு. இப்போ ப்ளவுஸுக்கான உயரம், அதுக்கு என்ன பண்ணணும், ஃப்ரண்ட் தட்டுக்கான உயரம் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து இந்த டாட் பிடிச்சிருக்கிற இந்த பகுதி வரைக்கும் கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே வைங்க. இந்த ஷோல்டர் பகுதி இங்கே இருக்கு இல்லையா, அங்கே வைங்க. இந்த கீழ் பகுதியை இங்கே வைங்க. வச்சு இந்த இடத்த மார்க் பண்ணுங்கள். இதுதான் ப்ளவுஸுக்கான உயரம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வர மாதிரி வரும். சரிங்களா? இப்போது அடுத்தது சுற்றளவு. சுற்றளவு பார்க்கும்போது பன்னெண்டு இன்ச் இருந்துச்சு. இந்த இடத்துல வைக்கிறேன், இந்த கார்னரில் வைக்கிறேன், கவனிங்க. வச்சு இந்த இடத்துல ஒரு பன்னெண்டு இன்ச்சு வளைவு போட்டாச்சு. மேலே ஷோல்டருக்கு வந்துட்டு நமக்கு ஆறு இன்ச்சு, ஆறு ஆறே கால் வச்சோம் ஃப்ரண்ட் தட்டில். அதே மாதிரி இங்கேயும் நம்ம ஆறே காலில் மார்க் பண்ணுங்கள். ஓகேவா? மார்க் பண்ணிவிட்டு இதில் ஒரு வளைவு கொடுக்கணும். நல்லா இதில் வந்து கொஞ்சம் உள்ளடங்கி கொண்டு வாங்க. இது ஃப்ரண்ட் கை அப்படின்றதுனால நல்லா உள்ளடங்கி கொண்டு வந்து இதை அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நம்ம இதையே இன்னும் கொஞ்சம் கீழே வெட்டியிருந்தோன்னா இதுவும் வந்திருக்காது. மார்க் பண்ணியிருந்தோன்னா இன்னும் கொஞ்சம் இங்கே கீழே வெட்டியிருக்கணும், மறந்துட்டோம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். மீதி இருக்கிற துணி உங்களுக்கு எப்பவும் போல் நிறைய பட்டிகள்லாம் எக்ஸ்ட்ராஸ் நிறைய துணிகள் கிடக்குது. தாராளமாக உங்களுக்கு பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்ற வீடியோஸ் எல்லாம் நிறைய நம்மளோட சேனல்லையும் இருக்குது, பாருங்கள். தெரியாதவங்களும் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ப்ளவுஸ் கட்டிங், ஸ்டிச்சிங், அதில் பட்டி தனியாக, கை தனியாக, எல்லாத்துக்குமே தனித்தனி வீடியோஸ் நிறைய இருக்குது. பார்த்து செக் பண்ணி தைச்சு கற்றுக்கோங்க. தெரியாத ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, கண்டிப்பாக நம்ம சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். சரிங்களா? ஓகே, எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.